ட்ரம்புக்கு பதிலடி தந்த மோடி. டொனால்ட் டிரம்ப் இந்திய பொருளாதாரம் செத்துப்போச்சுன்னு சொன்னது உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு நம்ம பிரதமர் மோடி எப்படி பதிலடி கொடுத்திருக்காருன்னு பார்த்தா ஷாக் ஆயிடுவீங்க. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பிரச்சனையில நாம ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கினது ட்ரம்ப்புக்கு கோபத்தை ஏற்படுத்திடுச்சு. அதனால ரஷ்யாவுடைய பொருளாதாரமும் இந்தியாவுடைய பொருளாதாரமும் சேர்ந்து செத்துப்போச்சுன்னு ஒரு பேச்சை கொடுத்தார். இது நம்ம நாட்டினரை ரொம்பவே கோவப்பட வச்சது. ட்ரம்பின் ஆணவமான பேச்சுக்கு மறைமுகமா பதிலடி கொடுத்த மோடி, வாரணாசியில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது இந்தியா விரைவில் உலகத்துல மூணாவது பெரிய பொருளாதார நாடா மாறப்போகுதுன்னு சொன்னாரு. இந்தியா தனது பொருளாதார நலன்களில் கவனமா இருக்கணும். அதனால நாம எல்லாரும் சுதேசி பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்தியர்களால தயாரிக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே வாங்கணும்னு மக்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். ஆக நம்ம பொருளாதாரம் செத்து போகல, இன்னும் வேகமா வளர்ந்துகிட்டு இருக்குன்னு ட்ரம்ப்புக்கு மோடி தெளிவா புரிய வச்சிருக்கார். இந்த மாதிரி ஒரு சூழல்ல நம்ம நாட்டோட பொருளாதார வளர்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.